My dear friends, இன்னையோட வாக்குத்தத்த வசனம் லூக்கா 2வது அதிகாரம் 10வது வசனம். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த வசனம் நம்ம பார்க்கும்போது தேவதூதன் மேய்ப்பர்கள்ட்ட வந்து சொன்ன ஒரு வசனம். மேய்ப்பர்கள் அந்த டைம்ல எப்படி இருந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சி பார்க்கும்போது கவலையே இல்லாமல் அவங்களுடைய ஆடுகள் கூட நைட் நேரத்தில் இது நடந்தது. ஸோ எல்லாருமே படுத்துட்டு அவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போது திடீர்னு பெரிய நற்செய்தியை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு அந்த தேவதூதன் வந்து சொன்னான். அப்போது அந்த மேய்ப்பர்கள் பார்த்து கண்டிப்பாக முதல்ல பயந்துருப்பாங்க, ஐயோ என்னது இது, என்ன நடக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த தேவதூதர்கள் வந்து நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த உலகத்துக்கே ஒரு நற்செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நீங்களுமே மேய்ப்பர்கள் மாதிரி நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன், ஆனாலுமே என்னோட சூப்பர்வைசர்ஸ் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்களே, என்னோட மேனேஜர்ஸ் கண்ணில் அது தெரிய மாட்டேங்குதே, என்னோட பிள்ளைங்க அதை பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் வருஷ கணக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேனே, என்னோட பிள்ளைங்களுக்கு ஏற்ற துணை வரலையே, என்னோட பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு நீங்கள் மனம் சோர்ந்து போய் இந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு மேய்ப்பர்களுக்கு நடந்த மாதிரியே திடீரென்று ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அதை விசுவாசத்தோட பெற்றுக்கொள்ளுங்க. இந்த சாப்டர் நம்ம வாசிக்கும் போது மேய்ப்பர்கள் தேவதூதன் பார்த்ததுக்கப்புறம் சில நேரத்திலே ஏசப்பாவை போய் பார்த்தாங்க. ஏசப்பாவை போய் பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை அங்கே நிப்பாட்டாமல் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ட்ட அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லார்ட்டையும் போய் சொன்னாங்க, பாருங்க ஏசப்பாவை நான் பார்த்தேன், தேவதூதன் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு, ஏசப்பாவை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு அவங்க இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் போய் சொன்னாங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையுமே இன்னைக்கு உங்களுக்கு அந்த அற்புதம் நடக்கும்போது கர்த்தருடைய சந்தோஷத்தால் நீங்கள் நிரப்பப்படும் போது உங்களுடைய மனசுக்குள்ளே வச்சிருக்கவே முடியாது, மற்றவங்க எல்லார்ட்டையும் போய் நீங்கள் சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஒரு நாளில் எப்படி உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்னு கேட்க போகிறாங்க. அதே மாதிரி தான் அந்த விசுவாசத்தோட இன்னைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ரீசெண்டாக கூட கேட்டி காலையில் எந்திக்கும் போது திடீர்னு எந்திரிச்சு போய் பெட் சைடில் போய் உட்காந்தா. ஸோ பெட் சைடில் உட்காந்தோடனே காஃபியுமே எந்திரிச்சு வாலாட்டிட்டு வந்து அவளுடைய மடி மேலே காஃபியோட தலையை வச்சது. ஸோ வச்சோடனே கேட்டிக்கு ஒரே சந்தோஷம், மம்மி இங்கே வாங்க, மம்மி இங்கே வாங்க, இதை வந்து பாருங்க அப்படின்ட்டு. இப்போ நான் வேற என்னமோ நினச்சிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது கேட்டி சொன்னா, பாருங்க மம்மி காஃபி என்னோட மடியில் போய் அவரோட தலையை போய் வச்சிருக்கேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, உடனே அவள் எந்திச்சு போய் வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும், எங்களுக்கு சமையல் பண்ணுற அக்காட்ட, வீட்டில் அத்தை மாமாட்ட, சாம்ட்ட எல்லார்ட்டையும் போய் சொன்னாங்க, பாருங்கள் காஃபி என்னோட மடியில் வந்து அதோட தலையை வச்சுது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட கர்த்தருடைய அன்பு உங்களை நிரப்பும் போது அவ்வளோ நீங்கள் பொங்கிட்டு வந்த அந்த அன்பை பற்றி மற்றவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவீங்க. ஸோ அந்த விசுவாசத்தோடு நம்ம இன்னைக்கு பெற்றுக்கொள்வோம். நீங்கள் என்ன ஆசீர்வாதத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது.
ஏசப்பா, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சுவாமி. ஏசப்பா, எத்தனையோ பேர் இந்த ப்ரோக்ராம் பார்த்து, ஐயோ நான் எவ்வளோ நாளாக ஒரு ஏற்ற துணைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேனே, எவ்வளோ நாளாக பிள்ளைங்க பாக்கியம் இல்லாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேனே அப்படின்னு அவங்க நினைக்கலாம் சுவாமி. அவங்க ஒவ்வொருத்தர் மேலேயும் அவங்களுடைய கிருபை வரட்டும் சுவாமி. ஏசப்பா, இன்றைக்கே இந்த ஏற்ற துணை வரட்டும் சுவாமி. Lord, let them be blessed with a child today, Father. இன்றைக்கே அவங்களுடைய இந்த குழந்தை ஆசீர்வாதம் அவங்க வாழ்க்கையில் வரட்டும் சுவாமி. அவங்களுக்கு ஏற்ற ப்ரொமோஷன் வரட்டும் சுவாமி. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது போதும், இவ்வளோ நாள் அவங்க கஷ்டப்பட்டது போதும், அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணதெல்லாம் போதும் சுவாமி. அவங்களுக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை தரும். Lord, when they are filled with this blessing, Father, Lord, let them be a testimony to others. மற்றவங்கள்ட்டையும் போய் ஏசப்பா எனக்கு இதை பண்ணிட்டாரு அப்படின்ட்டு அந்த மேய்ப்பர்கள் சொன்ன மாதிரி அவங்களும் போய் மற்றவங்கள்ட்ட சொல்லட்டும் சுவாமி. மற்றவங்களும் இவங்கள் மூலமாக உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ நேயர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை அவருடைய அபிஷேகத்தாலே அவருடைய சந்தோஷத்தாலே நிரப்ப போகிறார்.
2026ஆம் வருடம் மகத்துவமான வருடமாக இருக்க போகிறது, மகிமையான வருடமாக இருக்க போகிறது. என்னென்ன நடக்கும், எப்படி நீங்கள் பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் அந்த நாளில் நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக எங்களை உங்களுக்கு அருமையான செய்தியோடு அனுப்புகிறார்.
ஆண்டவர் அருமையான தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம்முடைய தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிப்பதற்கு ஜனவரி 4ஆம் தேதி நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன். நீங்கள் மாத்திரல்ல, எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். நம்ம சேர்ந்து நின்றால் பெரிய வெற்றியை பார்க்க முடியும்.
இணைந்து நாம் ஜெபித்து ஒரு பெரிய எழுப்புதலை கண்டடைந்து
சபை பாகுபாடின்றி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம்.
இந்த மாபெரும் புத்தாண்டு பேரின்ப பெருவிழாவிலே
எல்லா சபையினரும் சேர்ந்து அதில் கலந்து கொள்ளுகிறார்கள். நானும் அதில் கலந்து கொள்ள இருக்கிறேன்.
எல்லாரும் பங்கு பெறுங்கள்.
ஒவ்வொருவரும் நேரம் எடுத்து எல்லாரும் சேர்ந்து வரும்படியாக அன்போட வரவேற்கிறோம்.
நீங்க யாருமே இதை மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா சபையில் இருக்கிற வாலிபர்களும் இதில் கலந்து கொள்ளும்படி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
Bring many people to take participation.
நாம் தேசத்தில் ஒன்று இணைந்து
பேரின்ப பெருவிழாவிலே நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபித்து ஜெபத்தோடு பங்கு பெறுவோம்.
இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்து
சென்னையிலே நடைபெறுகிற இந்த கூட்டத்திலே
நாம் ஒன்று சேர்ந்து நாம் செயல்பட போகிறோம்.
அனைவரையும் அழைக்கிறோம்.
ஊழியர்கள் அனைவரும் இணைந்து நிற்கும் பொழுது ஒரு பெரிய தாக்கத்தை நிச்சயமாக பார்ப்போம்.
கர்த்தர் எல்லாரையும் நம்ம ஒன்று இணைக்கிற இது ஒரு சூப்பரான ஒரு ஈவெண்ட். ஆகவே நீங்கள் எல்லாரும் இந்த வருகிற ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி நீங்கள் வாங்க.
நான் பங்கு பெற ஆயத்தமாக இருக்கிறேன், நீங்களும் பங்கு பெறுங்கள். திரளான கூட்டத்தை அன்றைக்கு கூட்டிக் கொண்டு வருவோம்.
அப்படியானால் வருகிற வருஷம் மாபெரும் எழுப்புதலையும் தேசம் மறுரூபமாவதை நம்ம பார்க்க முடியும்.
அதிலே CSI பேராயர், கத்தோலிக்க அருட்தந்தைகள், ECI திருச்சபையின் பிஷப் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி 3, ஜனவரி 4, 3ஆம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். 4ஆம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க நேர்ல வாங்க, குடும்பமாக வாங்க. இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள். இயேசு உங்களோடு வருவார்.
2026 யூத் ஃபெஸ்ட் ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு மற்றும் புதுவருட பேரின்ப பெருவிழா ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிறு மாலை 6 மணிக்கு நடைபெறும் இடம் YMCA மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை 600035.